வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பயிற்சிங்கன்னா கோண்டாவில் சிவிக் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பயிற்சிங்க கோண்டா சிவிக் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இந்த வண்டிக்கு இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நேஷனல் சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரனு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும்ருக்காங்க அழகு வீல் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்குன்னு இருக்காங்க கார் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் ஜீரோ ஏழு பிபி எண்பத்தொன்று ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு இந்த மாதிரி கார் வீடியோக்குலாம் பலாகார்ஸ் என்னெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பலாகார்ஸ் இப்போ நீங்கள் சிவிக் அப்படிங்கிற காரை பற்றி தான் வாங்க வீடியோக்குள்ளே கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இந்த வண்டிக்கு இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நேஷனல் சர்வீஸில் கடவோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு மாட்டிங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டபுள் ஏர் பேக் இருக்காங்க அழகு வீல் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்குன்னு இருக்காங்க கார் பார்க்குற இடங்கு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் ஸீரோ ஏழு பிபி எண்பத்தொன்று எண்பத்தி அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார சேனலில் சப்ஸ்கிரைப் குறைப்புங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்